என் அன்பான பிள்ளையே, முதலில் இந்த செய்தியை முழுவதும் கேள். நான் உன்னோடு பேச வருகிறேன். நீ இதை தானாக திறக்கவில்லை. நீ இங்கே சும்மா வரவில்லை. உன்னை இங்கே கொண்டு வந்தது நான் தான். நீ என் வார்த்தையை கேட்பாய் என்று எனக்கு தெரியும். நேற்றிரவு நீ அமைதியாக இருந்தாய். ஆனால் உன் உள்ளம் சிதறிக் கொண்டிருந்தது. நீ யாரிடமும் சொல்லாத அந்த வேதனை என் இருதயத்தில் ஒலித்தது. என் வாழ்க்கை எப்போ மாறும்? நான் இன்னும் எவ்வளவு தாங்கணும்? கடவுளே, நீ உண்மையிலே என்னோட இருக்கிறாயா? நான் இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் பார்த்தேன். உன் மூச்சின் நடுக்கத்தை நான் உணர்ந்தேன். நீ சோர்ந்து போன அந்த நொடியிலும் நான் உன் அருகில் இருந்தேன். நீ தற்செயலாக இங்கே வரவில்லை. உன் பதிலுக்காக உன்னை நான் இங்கே கொண்டு வந்தேன். உன் வாழ்க்கை முடிவடையவில்லை. உன் கதை இன்னும் எழுதப்படுகிறது. இன்று முதல் உன் இருளில் ஒளி புகுகிறது. நீ காணாத இடங்களில் நான் செய்கிறேன். நீ விழுவதற்கு முன் நான் பிடிக்கிறேன். நீ உடைந்த இடங்களை நான் சீர் செய்கிறேன். என் பிள்ளையே, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். இப்பொழுது என் சமாதானம் உன் இதயத்தில் இறங்குகிறது. நம்பிக்கை விடாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும். என் அன்பான பிள்ளையே, நான் உன்னை இங்கே கொண்டு வந்தது வெறும் வார்த்தைக்காக அல்ல. உன் வாழ்க்கையில் இப்போது தேவைப்படுவது என்ன என்பதை நான் அறிவேன். உன் மனம் அமைதி தேடுகிறது, அதை நான் தருகிறேன். உன் இதயம் உடைந்திருக்கிறது, அதை நான் சீர் செய்கிறேன். உன் சிந்தனை குழப்பமாக இருக்கிறது, உனக்கு தெளிவை நான் தருவேன். நீ பயப்படுகிறாய் எதிர்காலத்தை பற்றி. நாளைய தினத்தை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன். நீ வேலைக்காக காத்திருக்கிறாய் என்றால் உனக்கான கதவை நான் திறப்பேன். நீ நிதி நெருக்கடியில் இருந்தால் உன் தேவைக்கு நான் ஏற்பாடு செய்வேன். உன் குடும்பத்தில் சண்டை இருந்தால் அங்கு சமாதானம் நான் ஊற்றுவேன். உன் உடலில் வலி இருந்தால் அங்கு என் குணமளிக்கும் தொடுதல் வரும். நீ காதலில் உடைந்திருந்தால் உன் இதயத்தை மீண்டும் நம்ப வைப்பேன். நீ தோல்வியால் தாழ்ந்திருந்தால் உன்னை மீண்டும் உயர்த்துவேன். என் பிள்ளையே, நீயே எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டியதில்லை. நான் உனக்காக போராடுகிறேன். நீ தூங்கும் நேரத்தில் கூட நான் உன் வாழ்க்கையில் செய்கிறேன். நீ பார்க்காத இடங்களில் நான் கதவுகளை திறக்கிறேன். நீ நினைக்காத வழிகளில் நான் உனக்கு வழி செய்கிறேன். உன் வாழ்க்கை வீணாகாது. உன் காத்திருப்பு வீணாகாது. உன் ஜெபம் மௌனமாக போகாது. இப்பொழுது உன் உள்ளத்தில் ஒரு புதிய நம்பிக்கை எழுகிறது. அது நான். உன் வாழ்க்கைக்கு நான் போதும். என் அன்பு உன்னை தாங்கும். என் வாக்குத்தத்தம் உன்னை காக்கும். என் கரம் உன்னை வழிநடத்தும். நம்பிக்கை விடாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும். என் அன்பான பிள்ளையே, இப்போது நான் உன் வாழ்க்கையின் மீது அறிவிக்கிறேன். உன் வீட்டின் மீது என் சமாதானம் இருக்கட்டும். உன் மனதில் ஓடிய அந்த பயம் இன்றோடு குறையட்டும். நீ நீண்ட நாட்களாக சுமந்து கொண்டிருந்த பாரம் இப்பொழுது என் கரங்களில் வைக்கப்படுகிறது. நான் உன் கதவுகளை திறக்கிறேன். மூடப்பட்ட வாய்ப்புகள் மீண்டும் உயிர் பெறுகிறது. நீ காத்திருந்த அழைப்பு வரும். நீ எதிர்பார்த்த செய்தி வரும். நீ வேண்டிக் கொண்ட அந்த மாற்றம் ஆரம்பமாகிறது. உன் கைகளில் வெறுமை இல்லை. உன் நாள்களில் வீணில்லை. உன் வாழ்க்கையில் தாமதம் மட்டும் இருக்கிறது, மறுப்பு இல்லை. நான் உன் குடும்பத்தை காக்கிறேன். உன் பெற்றோருக்கு ஆரோக்கியம் தருகிறேன். உன் வீட்டில் சிரிப்பு திரும்பி வரட்டும். நீ இரவு தூங்க முடியாமல் அழுத நாட்களுக்கு இப்போது அமைதி பதிலாக வருகிறது. நீ நிதி நெருக்கடியில் இருந்தால் புதிய வழிகள் திறக்கப்படும். நீ வேலை தேடுகிறாயானால் உன் பெயர் நினைவில் கொள்ளப்படும். நீ திருமணத்திற்காக காத்திருந்தால் உன் நேரம் நெருங்குகிறது. நீ உடல் நலத்திற்காக போராடினால் உன் உடலில் என் குணமளிக்கும் கரம் தொடுகிறது. என் பிள்ளையே, இனி நீ இருளில் நடக்க மாட்டாய். நீ வெளிச்சத்தில் நடப்பாய். உன் கண்ணீருக்கு முடிவு இருக்கும். உன் ஜெபத்திற்கு பதில் வரும். உன் வாழ்க்கையில் சாட்சியம் உருவாகும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் வருங்காலத்தை நான் பிடித்து வைத்திருக்கிறேன். நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன். என்றும்.
என் அன்பான பிள்ளையே, நீ யாரிடமும் சொல்லாத ஒரு ரகசிய வேதனை உன்னுள் இருக்கிறது. அதை நீ மறைத்திருக்கிறாய். அது பற்றி யாருக்கும் தெரியாது என்று நீ நினைக்கிறாய். ஆனால் எனக்கு தெரியும். நீ அந்த நாள் சொன்ன வார்த்தை நினைவில் இருக்கிறது. கடவுளே, இது மட்டும் நடந்தா போதும். அந்த ஒரு ஜெபத்தை நான் கேட்டு வச்சிருக்கிறேன். நீ அந்த இரவு அழுதது, அதற்கு காரணமான மனிதரை நான் அறிவேன். நீ உன் குடும்பத்துக்காக சும்மா சிரிச்ச, ஆனா உள்ள உடைந்திருந்தாய். நீ உன்னை வலிமையானவளாக காட்டினாய், ஆனா தனியாக இருந்த போது சோர்ந்தாய். நீ நினைத்தாய், என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் புரிந்து கொண்டேன். நீ நம்பிக்கை ஆல்மோஸ்ட் விட போன அந்த நொடி, அங்கே நான் இருந்தேன். நீ எடுத்த முடிவு தவறாகி விடுமோ என்று பயந்தாய். அந்த பாதையில் நான் உன்னுடன் நடந்தேன். நீ நான் சரியா என்று உன்னை சந்தேகித்தாய். ஆனால் நான் உன்னை உறுதியாக தேர்ந்தெடுத்தேன். கேள், நீ எதிர்பாராத ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் வரும். நீ நினைக்காத இடத்துல உதவி வரும். நீ மறந்து போன ஒரு வாய்ப்பு மீண்டும் திறக்கும். நீ தோல்வி என்று நினைத்த இடமே உன் சாட்சியாக மாறும். உன் பெயரை நான் உயர்த்துவேன். உன்னை தாழ்த்தியவர்கள் கூட உன் மாற்றத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். நீ இந்த வருடம் கடைசியாக அழும் அந்த இரவு இப்போது நெருங்குகிறது. உன் வாழ்க்கை மெல்ல திரும்பிக் கொண்டிருக்கிறது. நீ பார்க்க முடியாத அளவுக்கு நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உன் நேரம் வீணாகவில்லை. உன் காத்திருப்பு வீணாகவில்லை. உன் வலி வீணாகவில்லை. என் பிள்ளையே, நான் உன்னை ஆச்சரியப்படுத்தப் போகிறேன். நீ நம்ப முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும். என் அன்பான பிள்ளையே, இப்போது நான் உன் வாழ்க்கையின் மீது பேசுகிறேன். உன் மனதில் இருந்த குழப்பம் தெளிவாகட்டும். உன் இருதயத்தில் இருந்த பாரம் இன்றோடு லேசாகட்டும். நீ எடுத்து வைக்கப் போகும் அடுத்த அடியில் என் வழிகாட்டுதல் இருக்கட்டும். நீ பயந்த அந்த எதிர்காலம் இப்போது நம்பிக்கையால் நிரம்பட்டும். உன் வீட்டின் கதவுகள் ஆசீர்வாதத்தால் திறக்கப்படட்டும். உன் குடும்பத்தில் இருந்த சண்டைகள் அமைதியாக மாறட்டும். நீ உன் பெற்றோருக்காக கவலைப்பட்டால் அவர்களுக்கு ஆரோக்கியமும் பாதுகாப்பும் கிடைக்கட்டும். நீ உன் குழந்தைகளுக்காக ஜெபித்தால் அவர்களின் வழியில் என் கரம் இருக்கட்டும். நீ வேலைக்காக காத்திருந்தால் உன் பெயர் நினைவில் கொள்ளப்படட்டும். நீ நிதி நெருக்கடியில் இருந்தால் அதிர்ச்சி அளிக்கும் வழியில் உதவி வரட்டும். நீ திருமணத்திற்காக காத்திருந்தால் உனக்கான மனிதர் சரியான நேரத்தில் உன் வாழ்வில் வரட்டும். நீ உடல் நலத்தில் போராடினால் உன் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் என் குணமளிக்கும் சக்தி தொடட்டும். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் இப்போது அமைதி உன் உள்ளத்தில் இறங்கட்டும். நீ பல முறை உடைந்திருந்தாலும் இனி நீ உடைய மாட்டாய். நீ பல முறை நிராகரிக்கப்பட்டாலும் இனி நீ உயர்த்தப்படுவாய். உன் வாழ்க்கையில் நான் ஒரு புதிய அத்தியாயம் திறக்கிறேன். நீ இழந்ததை விட நீ பெறப்போவது அதிகம். நீ அழுத நாட்களை விட நீ சிரிக்கப் போகும் நாட்கள் அதிகம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை சாதாரணமில்லை. நீ சாட்சியாக நிற்பாய். நீ அனுபவித்த வலி மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக மாறும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் பாதையில் ஒளி இருக்கட்டும். உன் கைகளில் வெற்றி இருக்கட்டும். உன் இதயத்தில் சமாதானம் நிரம்பட்டும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும். என் அன்பான பிள்ளையே, இது உன் வாழ்க்கையின் சாதாரண நாள் அல்ல. இது திரும்பும் தருணம். நீ நீண்ட நாட்களாக சுமந்த பாரம் இன்று என் காலடியில் வைக்கப்படுகிறது. நீ பல இரவுகள் அழுதாய், ஆனால் அந்த கண்ணீர் வீணாகவில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஆசீர்வாதத்தின் விதையானது. இப்போது கேள். உன் வீட்டில் நான் சமாதானம் ஊற்றுகிறேன். உன் மனதில் நான் அமைதி வைக்கிறேன். உன் உடலில் நான் குணமளிக்கும் சக்தி அனுப்புகிறேன். உன் குடும்பத்தில் நான் பாதுகாப்பு நிறுத்துகிறேன். உன் பண விஷயங்களில் நான் ஏற்பாடு செய்கிறேன். உன் வேலையில் நான் உயர்வு தருகிறேன். உன் திருமண வாழ்க்கையில் நான் ஒற்றுமை வைக்கிறேன். உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயத்தை எழுதுகிறேன். நீ தாழ்த்தப்பட்ட இடத்துல இனி நீ உயர்த்தப்படுவாய். நீ மறுக்கப்பட்ட இடத்தில் இனி நீ ஏற்றுக்கொள்ளப்படுவாய். நீ என்னால முடியாது என்று நினைத்த இடத்தில் நான் நீ முடிப்பாய் என்று அறிவிக்கிறேன். உன் பெயரை நான் உயர்த்துவேன். உன் வாழ்க்கை சாட்சியாக மாறும். நீ அனுபவித்த வலி மற்றவர்களுக்கு நம்பிக்கை ஆகும். இனி இருள் நீங்குகிறது. இனி கதவுகள் திறக்கிறது. இனி உன் காத்திருப்பு முடிகிறது. என் பிள்ளையே, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் மீது என் கரம் இருக்கிறது. உன் முன் என் ஒளி செல்கிறது. உன் பின்னால் என் பாதுகாப்பு நிற்கிறது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். இப்பொழுது உன் புதிய அற்புதம் ஆரம்பிக்கிறது என் பிள்ளையே.